சிவாய நம. நம்ம நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரத நாட்கள் என்னென்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கார்த்திகை மாதம் வந்து அநேக விசேஷங்களை தனக்குள் உள்ளடக்கிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். பொதுவாகவே கார்த்திகை அப்படின்ற பெயரே வந்து விசேஷமான பெயர். முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கிற விதமாக இந்த பெயரானது வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு விசேஷமும் இதில் இருக்குது. இதில் கார்த்திகை அப்படின்றதுல கார் அப்படின்றது மேகம் அப்படின்றது அர்த்தம். அந்த மேகமானது கார் மேகங்களை ஒன்று திரட்டி மழையாக பொழிவிக்கக்கூடிய மாதம் தான் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை தொடங்குற ஒன்றாவது நாள்ல இருந்து முப்பது நாட்களுமே ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு விசேஷமான நாட்கள் தான். கார்த்திகை ஒன்றாம் தேதி துலாஸ்தானம் அப்படின்ற இந்த நீராடலை நம்ம மேற்கொள்ளும் போது எல்லா விதமான நதிகளிலும் நம்ம நீராடின பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க, முருகனுக்கு மாலை போடுறவங்க எல்லாமே கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை போட்டு தன்னோட விரதத்தை தொடங்குற நாளும் இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி. இதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், கார்த்திகை மாதம் முழுவதும் நம்மளோட வீட்டு வாசல்ல விளக்கேற்றுறது. கார்த்திகை மாதத்தை விளக்கேற்றும் மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நம்மளோட வீட்டு வாசல்ல தினமும் நம்ம ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அதனால் நம்மளோட வீட்டு வாசல்ல ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பு அது. இதை தவிர இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள், விரதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஒன்று பரணி தீபம். பரணி தீபம் அப்படின்றது ரொம்பவுமே முக்கியமானது. இது எதுக்கு ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னா நம்மளோட வாழ்நாளுக்கு அப்புறம் சேர்த்து கொள்ளக்கூடிய புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த பரணி தீபம் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்த நாள் திருக்கார்த்திகை. சிவபெருமான் ஜோதி ரூபமாக எழுந்தருளி மக்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய நாள் தான் திருக்கார்த்திகை.
அடுத்தபடியாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய உமா மகேஸ்வர விரதம். உமா மகேஸ்வர விரதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த விரதம் இருந்து உமா மகேஸ்வரரை நம்ம வழிபடும்போது கணவன் மனைவிக்குள்ள எந்தவித பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் மறைந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிகழும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அடுத்தபடியாக கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கக்கிழமை சோமவார விரதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எல்லா திங்கக்கிழமையும் சோமவாரம் தான். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னா, இந்த சோமவாரத்தில் தான் பஜனைகள் பாடி சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க.
இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவுமே சிறப்பானதாக நம்மளோட முன்னோர்கள் வழி வழியாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அடுத்தபடியாக இந்த கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானுக்கும் உகந்த நாள் இருக்குது. எப்போ அப்படின்னா வளர்பிறையில் வரக்கூடிய துவாதேசி நாள் தான். விஷ்ணு பகவானுக்கு உகந்தது அப்படின்னா துளசி. இந்த துளசி தேவியை எம்பெருமான் மணந்து கொண்ட நாள் தான் வளர்பிறை துவாதேசி நாள். இந்த வளர்பிறை துவாதேசி அன்னைக்கு ஒரே ஒரு துளசி இலையை கொண்டு விஷ்ணு பகவானை வழிபடுறோம் அப்படின்னா அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பாருங்க, இந்த ஒரு கார்த்திகை மாதத்திலேயே சிவபெருமான், விஷ்ணு பகவான், முருகபெருமான், ஐயப்பன் எல்லா சுவாமிகளுக்கும் உகந்த நாள் இந்த கார்த்திகை மாதம். இவ்வளோ விரதங்கள் இருக்கிற இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம எதை அன்னதானம் கொடுத்தா சிறப்பு அப்படின்னா இந்த மாதத்தில் விளக்கு தானம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் விளக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா கோவில்களுக்கு நீங்கள் விளக்கு வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் கோவிலில் நிறைய விளக்கு ஏற்றுவாங்க. அப்போ உங்களால் முடிஞ்சால் பத்து விளக்கு, இருபது விளக்கு, எவ்வளோ முடியோ முடியுதோ அத்தனை விளக்குகள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ரொம்பவுமே நல்லது. சரி, விளக்கு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான பலன் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கான பலன் என்ன அப்படின்னா பிரம்மஹஸ்தி தோஷமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் அது அடியோட நீங்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. தோஷம் அப்படின்னாலே எல்லாரும் பயப்படுவோம். தோஷத்திலேயே ரொம்ப பெரிய தோஷம் என்ன அப்படின்னா பிரம்மஹஸ்தி தோஷம். அந்த தோஷமே இந்த விளக்கு தானம் பண்ணுறதால நீங்குது அப்படின்னா இந்த செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் அதெல்லாம் ஏமாத்திரம், அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து விளக்கு தானம் பண்ணுறதால நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய எல்லா விதமான விரத நாட்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதன் அடிப்படையில் உங்களுக்கு என்ன என்ன விரதங்கள் இருக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ எல்லா விரதத்தையும் இருந்து சகல சௌபாகியத்தையும் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு எம்பெருமான் கிட்ட வேண்டிக்கலாம். சிவாய நம. வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.